ஹலோ வணக்கம். பாஜக 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும், பிரதமர் மோடி பேச்சு. இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் ஏப்ரல் 19ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவும், ஏப்ரல் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் நடைபெற்று முடிந்த நிலையில் மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி உள்ளன. அனைத்து கட்சி வேட்பாளர்களும் அனைத்து கட்சி தலைவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஆங்கில நாளிதழுக்கு பிரதமர் மோடி பேட்டி அளித்துள்ளார். பேட்டியில் பிரதமர் மோடி பேசியுள்ளதாவது: நான் எங்கு பிரச்சாரத்துக்கு சென்றாலும் மக்கள் என் மீது அன்பையும் பாசத்தையும் அளித்து என்னை உற்சாகமாக வரவேற்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். பாஜகவுக்கு போடும் ஓட்டு இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு போடும் ஓட்டு என்று மக்கள் புரிந்து கொண்டு உள்ளார்கள் என்று பதிலளித்துள்ளார். தென்னிந்தியாவில் இந்த முறை பாஜகவுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. தென் மாநிலங்களில் ஆட்சி செய்யும் மாநில கட்சிகள் ஊழலை மக்கள் பார்த்து கொண்டு வருகின்றனர். பாஜக கொண்டு வந்துள்ள திட்டங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக உள்ளது. தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களில் பாஜக வெற்றி பெறும். தென் மாநிலங்களில் பாஜக வாக்கு வங்கி காலியாகவே உள்ளது என்று கூறியுள்ளார்.